நமஸ்காரங்கள் நேயர்கள் அனைவருக்கும் விசுவாசு தமிழ் புத்தாண்ட நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் சௌக்கியமும் மங்களமும் உண்டாகட்டும் ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வர்ணம் உண்டான காலகட்டத்தை தமிழ் வருஷ பரப்பு தமிழ் வருடம் என்று சொல்கிறோம் அது வந்து தமிழ் மாதத்தின் மூலியமாக தமிழ் வருடம் வந்து விஸ்வாவசு வருஷம் பிறக்கிறது இப்போது நம்மளுக்கு இப்போ போன வருஷம்ன்றது பார்க்கும்போது குரோதி வருஷம்னு சொல்கிறது இப்போ விஸ்வாவசு வருஷம் சரி இந்த விஸ்வாவசு வருஷத்தில் என்னென்ன கிரகச்சாரங்கள் கிரக மாற்றங்கள் இருக்குது இந்த வருஷம் பிறக்கும்பொழுது என்ன கிரக நிலைகள் இருக்குது என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அமையிறது பெரிய கிரகங்கள் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் அதாவது குரு சனி ராகு கேது இவர்களுடைய மாற்றங்கள் என்ன மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் சுக்ரன் இவா வந்து நாலு பேரும் வந்து மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சந்திரன் தினக்கோள் அதாவது ஒரு ரெண்டே கால நாளைக்கு ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் பொதுவாகவே பார்த்த இல்லையானால் இந்த வருடம் பிறக்கும் பொழுது தமிழ் வருடத்தின் ராஜா அப்படின்னு குறிப்பிடக்கூடியவர் வந்து பங்குனி மாதத்தின் அமாவாசை வரக்கூடிய நாளின் அடுத்த நாள் அதாவது இந்த தெலுங்கு வருடம் யுகாதி இருக்கு இல்லையா யுகாதி வருஷ பிற வருஷம் பிறக்கிறது இல்லையா யுகாதி தெலுங்கு வருடம் பிறக்கக்கூடிய நாளை அந்த நாளின் ராஜா அந்த நாளின் நாயகன் யாரோ அதாவது கிரகம் எதுவோ அதுவே வந்து இந்த புது வருஷத்தின் ராஜாவாக எடுத்துக்கொள்ளப்படுறது அதனால் வந்து இந்த வருஷம் பார்த்தாலே சூரியன் ராஜாவாகவும் அவரே சேனாதிபதியாகவும் அவரே அர்காதிபதியாகும் வரார் இப்போ தவிர பார்த்த ஓ அதாவது சந்திரன் வந்து மந்திரியாக இருக்கார் அது எப்படி சந்திரன் வரார் அப்படின்னா இந்த வருஷம் விஸ்வாபச வருஷம் பிறக்கிறது இந்த திங்கக்கிழமை அதனால் சந்திரன் அதே மாதிரி பார்த்தாலேயேனால் ஆவணி மாதம் சேனாதிபதி வந்து இப்போ எப்படி டிசைட் பண்ணுறது அப்படின்னா சேனாதிபதினு சொல்லக்கூடியது வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய முதல் நாளை சேனாதிபதியும் ஆடி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது சசியாதிபதியும் இதெல்லாம் எதுக்கு முக்கியம் அப்படின்னா சசியாதிபதி அப்படின்னா இந்த விளைச்சல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய சேனாதிபதியை எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா இந்த இராணுவங்கள் அதை தவிர தளவாடங்கள் அதை தவிர வந்து நம்முடைய பாதுகாப்பு இதெல்லாம் இதை ஆளக்கூடியவர் யார் அப்படின்னா சூரியனா இருப்பார் இந்த வாட்டி இந்த வருஷம் அதனால் என்ன ஆகும் அப்படின்னா இந்தியாவினுடைய பொதுவாகவே இந்த இது லா அண்ட் ஆர்டர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் மிகவும் கடுமையான சட்டங்கள் பாயக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சூரியனே ராஜாவாக இருக்கார் அது தவிர வந்து வரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் விலைவாசி கொஞ்சம் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதை தவிர பார்த்த இந்த செவ்வாய் வந்து உங்களுக்கு ரச அதாவது இந்த வருஷம் தனாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தனாதிபதி அதாவது தன அதாவது தானியாதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய் தானியங்கள்லாம் விளைவிக்கிறதுக்கு செவ்வாய்ன்றதனால நெருப்பின் மூலியமாக இது தானியங்கள் இது அதாவது லாஸ் ஆகக்கூடிய வய வகைகள் வாய்ப்புகள் மிகவும் அதிகமாகும் அதை தவிர வந்து இது தானியங்களினுடைய ஸ்கேர்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது தானியங்கள் கிடைக்கிறதுல அதிகமாக கம்மியாக இருக்கும் அதன் மூலியமாக விலைவாசிகள் ஏறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் தங்கம் விலை ஏறக்கூடிய வா வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தங்கம் அதிக அதிக உச்சம் தொடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வருஷம் பார்த்தாலே இந்த இது ஏன்னா குரு பகவான் மூணாம் இடத்துல போகிறார் அது அவருடைய வீட்டையே வேறு ஒன்பதாம் இடத்த பாகியஸ்தானத்தையும் பார்க்கிறார் அதனால் தங்கத்தின் விலை அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தவிர பார்த்த இந்த வருஷம் மழை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஆனால் தேவையான அளவிற்கு மேல் பெய்யும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும் தேவையான இடத்தில் பெய்யாமல் போகும்னா நகரங்களில் கொஞ்சம் அதிகமாக பெய்யக்கூடியதாக இருக்கும் இதன் மூலியமாக இந்த வெள்ளம் வர்றது அந்த மாதிரியான பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அதனால் தண்ணீர் பற்றாக்குறை சற்று இருக்கக்கூடிய காலகட்டமாகவே அமையும் சரி மொத்தத்தில் இந்த வருஷத்தில் பார்த்த சூரியனுடைய கட்டுப்பாட்டில் எல்லா விஷயங்களும் வர்றதுனால நாட்டை ஆளக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் கடுமையான சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனியும் ஆட்சியில் போய் இருக்கார் இந்த வாட்டி கும்பத்திலேயே போய் ஆட்சியில் இருக்கிறது மூலத்திரிவோன வீட்டில் இருக்கிறதுனால தொழிலாளர்களுக்கு மிகவும் கடினமான காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது பண பற்றாக்குறை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் தொழிலாளர்கள் மத்தியில் பண வரத்து அதிகமாக இருக்காது ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் மணி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் கம்மி வியாபாரிகளுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் ஏன்னால் இந்த வருஷம் பிறக்கும் பொழுதே வந்து புதன் பன்னெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போறார் விரயங்கள் வியாபாரிகளுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் லாசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் நீச்ச பங்கம் அடைகிறார் அதாவது க்ளோஸ் அதாவது விட்டு வெளியில் போகிறதுனால நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமையும் வியாபாரத்தின் மூலியமாக இந்த ஷேர் மார்க்கெட் இண்டியசஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் இண்டியசஸ்லாம் வந்து உள்நாட்டு உற்பத்தி வெளியில் போய் அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஒரு பெரிய மாற்றம் பெரிய உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் பார்த்தோன்னா இந்த வருஷம் பெரிய ஏற்றம் நல்லபடியாக இருக்கும் பெண்களுக்கு மிகவும் ஏற்றமான வருஷம் பெண்கள் வந்து நல்ல எல்லா இடத்துலையும் வந்து ஒரு ஐக்கானிக் ப்ரெசென்டேஷன் இருப்பாங்க ஏன்னா சுக்ரன் வந்து உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த வருஷம் பிறகுறது அது ஒரு பெரிய ஏற்றம் பரிவர்த்தனை யோகத்திலையும் பிறகுறது அதாவது குருவின் பரிவர்த்தனையும் இருக்குது அதனால் பணம் பெண்களின் கையில் பணம் வந்து ரொம்ப அதிகமாக இதுவாகும் அதாவது அதே மாதிரி இந்த களியாட்டங்கள்னு சொல்லக்கூடிய இந்த இது இந்த கிளாமர் இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக செலவுகள் அதிகமாக இருக்கும் ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரியில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதை தவிர போதை வஸ்துக்கள் அதை தவிர இந்த இது மதுபானங்கள் இதெல்லாம் வந்து அதிகமான விலை போ விலை ஏறக்கூடிய அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் சரி இந்த வருஷத்தினுடைய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வருஷத்தில் வருஷம் பிறக்கும் பொழுது பார்த்தோம்னா சூரியன் அதாவது சித்திர மாதம் அப்படின்றதுனால சூரியன் உச்சம் பெற்று மேஷத்தில் ராசியில் மேஷ ராசியில் இருக்க காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாம் ராசியில் வந்து குரு நாலாம் ராசியில் அதாவது கடகத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டும் கேது ஆறாம் இடத்திலும் சனி ஆட்சி மூலத்திரிகோணத்தோடு வந்து கும்பத்திரையும் அதை தவிர ராகு புதன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் வந்து மீனத்திலையும் இருக்குது இந்த வருஷம் ஆரம்பிக்கும்பொழுது இந்த வருஷத்தின் வரக்கூடிய பயிற்சிகள்னு பார்த்தான்னா முதல்ல வரக்கூடிய பயிற்சி அப்படின்னா இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேது பெயர்றார் வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திலும் கேது கன்னியிலிருந்து சிம்பத்திலையும் வர இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் குரு பெயர்ச்சி வருது குரு பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரு தன்னுடைய ரிஷப அதாவது ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் அதாவது அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருந்தார் ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார் குரு இந்த வருஷத்தில் கடைசியில் மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் அப்போ வந்து சனியினுடைய மாற்றம் இருக்கு சனி வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி தான் வந்து மாறுறர் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இதுதான் இந்த வருஷத்தினுடைய வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது சனியினுடைய மாற்றங்கள் சரி இந்த மாற்றங்கள் என்னென்ன ஏற்றங்களையும் இறக்கங்களையும் கொடுக்கும் மீனம் முதல் அதாவது மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம் இதுக்கு நல்ல என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்டாலிங்கில் வந்துட்டு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட்டு தரேன் உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பெயர் தாய் தகவப்பனார் பெயர் அனுப்பிச்சி வைங்க என்னுடைய கட்டணம் என்னென்ன போடுறேன் அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயிண்ட்மெண்ட் தரேன் உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டு போடும்போது உங்களுடைய இது ஹாரஸ்கோப் போடுவோம் ஹாரஸ்கோப்பில் சந்தி இருக்கான்னு முதல்ல பார்க்கணும் ஏன்னா நட்சத்திர சந்தி பாத சந்தி அதை தவிர லக்ன சந்தி இதெல்லாம் இருந்ததுன்னா இந்த காலகட்டத்தில் நன்னா இருக்குன்னு நன்சன் இருப்போம் ஆனால் நன்னா இருக்காது எதனா புரியாது உங்களுக்கு வந்து துலா லக்னமாக இருக்கும் நல்ல தசை நடக்கிறது நஞ்சன் இருப்போம் ஆனால் நல்ல தசையாகவே இருக்காது உங்களுக்கு ஏன்னா அது லக்ன சந்தியாக வந்திருக்கும் விசாகம் மூணாம் பாதம் நினச்சின்னு இருப்பீங்க விசாகம் நாலாம் பாதம் ரிச்சிக லக்னமாக இருக்கும் அதனால நிறைய பேருக்கு என்கிட்ட வர வாழ்க்கைக்கு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஐம்பது வயசுலாம் இருக்கிறவாள்லாம் அவள் நட்சத்திரமே தெரியாமல் அவள் வந்து மிருகசீரிஷம்னு சொல்லிகிட்டு இருப்பாள் மிருகசீரேஷம் ரெண்டாம் பாதம்னால் ரிஷபத்தில் வரும் மூணாம் பாதம்னா மித்துலத்தில் வரும் அதனால் அந்த மாற்றத்திலேயே அவர்கள் வந்து எதுக்கு யாருக்கு அர்ச்சனை பண்ணுறோம்னே தெரியாமல் பண்ணிகிட்டு இருப்பாள் அதனால் சந்தி முதல்ல தெரிஞ்சிட்டு எந்த நட்சத்திரம் என்ன பாதம் என்ன லக்னம் என்ன லக்னத்தின் பாதம் அப்படின்றத தெரிஞ்சுட்டு அவர்களுக்கு இப்பொழுது ஏற்ற தசையாக இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தசா உத்தி அந்தரம் சூக்ஷம் அதை தவிர கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்றத வச்சு அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை விஸ்வாசு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு ஏப்ரல் பதினாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதிமூணு வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் உண்டான பலன்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் இந்த வருஷம் விவாசு வருஷம் பிறக்கும்பொழுது ராசியின் அதிபதி சம சப்தமத்திலிருந்து நீச்சப்பட்டு போயிருக்கார் நீச்ச பங்கம் அடைகிறார் அதனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் புதன் மாத கிரகம்ன்றதுனால அவ்வளோ பெரிய ஏற்றமோ அந்த மாதிரியான விசேஷத்தை நம்ம சொல்றதில்லை பொதுவாகவே மா வருஷ கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து குரு சனி ராகு கேது இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வருஷத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த வருஷம் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு அதாவது பத்தாம் இடத்துல குரு போறார் அதாவது இந்த வருஷம் வந்து மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்போது எடுத்த உடனே ராகு கேதுவின் மாற்றம் இருக்கு ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் மடத்திலும் கேத்து உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துலையும் போறார் அதாவது ராகு வந்து ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்துக்கு போறார் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா பொதுவாகவே துர்கிரகங்கள் ஆறாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ஆறாம் இடத்துல மறைந்த இடத்தில் போய் இருக்கிறது அப்படின்னு போகும்போது ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமே போகிறது இதன் மூலியமாக என்ன வரும்னா எதிரிகளுக்கு எதிரிகள் அற்ற நிலை இருக்கும் எதிரிகள் வந்தாலும் அவர்களை வெல்லக்கூடிய நிலை இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வேலை மூலியமாக வெளிநாடு வழிவோர் போகக்கூடிய ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் ராகு அதுவும் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால எல்லா வேத்தனையும் அதாவது உங்களுடைய வேலையினுடைய வேகம் வந்து ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார் இந்த வருஷம் மொத்தமே வந்து ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கார் ஆறாம் இடத்தில் இருக்கும்பொழுது பூ கடன் ஏதாவது இவ்வளோ நாள் இருந்ததுன்னா அந்த கடன்லாம் முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சிறு சிறு தடங்கள் வந்தாலும் கடன் முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது ஏன்னா குருவும் வந்து அந்த சனியை பார்க்கறதுனால கண்டிப்பாக ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியையும் ஏற்றத்தையும் கொடுப்பார் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வருஷம் வந்து எடுத்த உடனே வந்து ஒரு ஒரு மாசம் ஒன்றே கால் மாதத்துலேயே வந்து ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு போகிறார் இவ்வளோ நாளாக ஒன்பதாம் இடத்துல இருந்தார் குரு அதுவும் குரு வக்கரகதி அடைஞ்சி திருப்பி எதுவாகி அதுக்கப்புறம் பத்தாம் இடத்துக்கு போகிறார் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு குரு போகும்பொழுது தொழிலில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும் ஆனால் மாற்றங்கள் ஏற்றமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு வேலையில் மாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா பணம் பண அதாவது தனக்காரகனே தனஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது அது தவிர உங்களுடைய ராசிக்கு அதாவது நாலாம் இடத்தையும் பார்க்குற அதனால் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் புதிய வீடு முறை வாங்கக்கூடிய பாக்கியம் புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே இல்லையா பன்னெண்டாம் இடத்துல கேத்து போகவான் போறார் தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்பு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த இந்த வருஷம் நிச்சயமாக உண்டு சனி உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எல்லா விதத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு எந்த ஒரு யாரையும் முந்தி செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எடுத்த காரியத்தை நிச்சயமாக நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக அமைய போவது மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த வருஷம் அதாவது விஸ்வாவசு வருஷம் பார்த்த கன்னியா கன்னியாராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போடுறது இந்த வருஷத்தில் வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும் அதாவது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் என்ன கேது போகமானும் மாறிடுற உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் எடுத்த காரியங்கள் நிச்சயமான வெற்றி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமாக ஏற்றம் கிடைக்கும் பண வரவ வருமானம் தளங்கள் இருக்காது வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் உண்டு போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமாக இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிதாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த காலகட்டத்தில் தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷம் பார்த்த உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அவரை மிதமான ஏற்றத்தை கொடுப்பார் புதிய வேலையில் மாற்றத்தை கொடுப்பார் அதில் வந்து பெரிய ப்ரொமோஷனை கொடுத்து விபரீமிதமான ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது எதிர்பாராத இடத்திலிருந்து திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த கன்னியாராசிக்காரர்கள் அதுவும் வந்து இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டாக இருக்கிறவங்க அது தவிர பேப்பர் தொழில் பேப்பர் எழுத்து பணி இந்த மாதிரியான விஷயங்கள் ஆர்ட் டைரக்டர்ஸாக இருக்கிறவங்க அது தவிர வந்து பார்த்தால் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் பார்ட்னர்ஷிப் வியாபாரம் இந்த மாதிரியான வியாபாரங்கள் பண்ணுறவாளுகள்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் சொந்த தொழில் பண்றவங்களுக்கு புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பும் புதிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக அமையும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் பார்த்த சற்று பின்னடைவு இருந்தாலும் பார்ட்னர் கூட நல்ல ஒரு இணக்கம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த எல்லாவிதமான எல்லா விதமான வெற்றிகளும் இந்த வருஷம் இருக்கு இந்த வருஷம் நீங்கள் வந்து நாமக்கல் சென்று ஆஞ்சநேயர் ஒரு ரெண்டு தடவாவது வழிபட்டு வாங்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அவருக்கு ஒரு வெத்தனமாக சாத்திட்டு வாங்கும் உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய வசந்த காலம் வரும் இந்த வருஷம் ராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரும்